வணக்கம் மகளே. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பாலிடெக்னிக் கல்லூரியில் பதினேழு வயது சிறுமி இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு வராங்க. இவங்க நேற்று முன்தினம் தன்னுடைய காதலனோடு பழனியிலிருந்து மதுரைக்கு போயிட்டு அங்கே ஊர் சுற்றிட்டு மறுபடியும் மதுரையிலிருந்து திரும்ப பழனிக்கு பஸ்ஸில் வந்திருக்காங்க. அப்படி பஸ்ஸில் வரும்போது தன்னுடைய காதலனோடு நெருக்கமாக உட்கார்ந்துக்கிட்டு சிரித்து பேசிட்டே வந்திருக்காங்க. அதே பேருந்தில் தான் அதே ஊரை சேர்ந்த முஜிப் ரஹ்மான் அப்படிங்கிற நபரும் வந்து அந்த பேருந்தில் பயணம் செஞ்சுருக்காரு. அந்த மாணவிக்கு வந்து அந்த சிறுமி யார், அவங்க குடும்பம் என்ன, அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற எல்லா விவரமும் தெரியும். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த சிறுமி வந்து தன்னுடைய காதலனுடன் நெருக்கமாக உட்கார்ந்துக்கிட்டு பேசிட்டு வரதை வந்து வீடியோவாக முஜிப் ரஹ்மான் எடுத்திருக்காரு. அதன் பிறகு பழனிக்கு வந்த பிறகு அந்த ப அந்த பெண் நடந்து செல்லும்போது அந்த பெண்ணை பின்தொடர்ந்து போன முஜிப் ரஹ்மான் வந்து முதல்ல வந்து ரொம்ப அக்கறையாக பேசுகிற மாதிரி அந்த பெண்ணுக்கிட்ட பேசியிருக்காரு. இந்த பாருமா, நான் வந்து உன்னை மதுரையிலேருந்தே பார்த்துட்டு வரேன், நீ ஒரு பையன் கூட நெருக்கமாக உட்காந்து பேசிட்டு வந்த, இந்த மாதிரிலாம் நீ பண்ணக்கூடாது, உன் குடும்பம் எப்படிப்பட்ட ஒரு குடும்பம், இந்த மாதிரிலாம் நீ வந்து பொது இடத்துல இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பையன் கூட இப்படி நெருக்கமாக இருக்கியே, உன் குடும்பத்தாரெல்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அக்கறையாக பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் திடீர்னு எதிர்பாராத விதமாக அவர் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்த அந்த வீடியோவை அந்த பெண்ணுக்கிட்ட காட்டியிருக்காரு. இந்த இந்த வீடியோவை நான் உங்கள் வீட்டில் வந்து நான் காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. ஏன்னா இதை பார்த்து அதிர்ச்சியான அந்த பெண் வந்து, அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா, அந்த மாதிரி எதுவும் செஞ்சிடாதீங்கண்ணா, எங்கள் வீட்டில் தெரிஞ்சால் எனக்கு கொன்னே போட்டுருவாங்கண்ணா, இனிமேல் நான் வந்து அந்த பையன்கிட்ட நான் ஊர் சுற்ற மாட்டேனா, எங்கேயும் வெளியே போக மாட்டேனா, என்ன நீங்கள் மன்னிச்சிடுங்கண்ணா, வீட்டில் காட்டாதீங்கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து கெஞ்சிருக்காங்க. அப்படி இப்படின்னு பேசி எப்படியோ வந்து அந்த பெண்ணுடைய நான் மொபைல் நம்பரை வாங்கிட்டு அங்கேருந்து முஜிப் ரஹ்மான் போயிருக்காரு. அதுக்கப்புறம் நைட் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பெண்ணுக்கு வந்து முஜிப் ரஹ்மான் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நான் நாளைக்கு வந்து உன்னை சந்திக்கணும், தனியாக சந்திக்கணும், இந்த இடத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி வரலைன்னா இந்த வீடியோவை வந்து உன்னுடைய குடும்பத்தாருக்கு நான் காட்டிடுவேன், நீ வந்து ஒரு லவரோட வெளியே சுற்றுற விஷயத்த உன் குடும்பத்தார்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. இதனால் அந்த பயந்து போன மாணவி ஒரு சேஃப்டிக்கு தன்னுடைய தோழியோட வந்து அவரை சந்திக்கிறதுக்காக போயிருக்காங்க. அப்போது அந்த பகுதிக்கு காரில் வந்த முஜிப் ரஹ்மான், நான் உன்னை தனியாக தானே வர சொன்னேன், நீ எதுக்கு உன் ஃப்ரெண்டோட வந்த, சரி நீ காரில் ஏறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நான் வந்து உன் ஃப்ரெண்டோட தான் ஏறுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி நீ நீ ஃப்ரெண்டோட நீ ஏறவே வேண்டாம், நான் என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கார்லேருந்து கிளம்ப போயிருக்காரு. உடனே இல்லை இல்லை போகாதீங்கண்ணா போகாதீங்கண்ணா நானே வரேனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து காரில் ஏறியிருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அந்த பெண் வந்து புத்திசாலித்தனமாக ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க. அவங்க அந்த காரில் ஏறுறதுக்கு முன்னாடியே தன்னுடைய மொபைல் ஃபோனில் வந்து ஆடியோ ரெக்கார்டை வந்து ஆன் பண்ணி வச்சுட்டாங்க. ஆன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த பெண் வந்து காரில் ஏறியிருக்காங்க. அதுக்கப்புறம் காரில் ஏற்றின பிறகு கொஞ்சம் தூரம் போன பிறகு அந்த மாணவி, எதுக்குடா என்னை காரில் கூட்டிகிட்டு போகிறீங்க, எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி இது கேட்குது. இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே நம்ம பழனியே சுற்றிட்டு வரலாம், ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதெல்லாமே வந்து அந்த பெண் வந்து அவருக்கு தெரியாமையே வந்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இவன் என்ன சொல்கிறான்னா, நீ வந்து உன் காதலனோட தான் வந்து ஜாலியாக உல்லாசமாக இருப்பியா, என்னோடலாம் நீ வந்து உல்லாசமாக இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். என்னென்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறான். ஒன்றும் இல்லை, ஒன்றும் புரியலையா, புரியாத மாதிரி நடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து அங்கங்கே தொடுறான். கையெடுங்கண்ணா, எதுக்குண்ணா கண்ட கண்ட இடத்துலலாம் கை வைக்கிறீங்க, கையெடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து சொல்லுது. நான் ஒன்றும் பண்ணலையே, சும்மா தானே கை வச்சு தானே பேசுகிறேன், நீங்கள் கையை வைக்காமையே பேசுங்க அப்படின்னு சொல்லுது. ஒன்றும் இல்லையே, சும்மா கை வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தான், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த பெண் வந்து தயவு செஞ்சு கையை எடுத்துருங்கண்ணா அப்படின்னு சொல்லி அழுவுது. என்ன நீ எப்படி பண்ணுற, நீ அவங்க கூடலாம் நீ நல்லா சுற்றுற, நெருக்கமாக இருக்கிற, ஜாலியாக ஊர் சுற்றிட்டு வந்திருக்க, ஒரு நாள் ஃபுல்லாக போய் போயிட்டு வந்திருக்க, என் கூட அஞ்சு நிமிஷம் தானே நான் கூப்பிட்றேன், வரமாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து மிரட்டுறான். இல்லை, நீங்கள் இந்த மாதிரிலாம் எனக்கு பண்ணாதீங்க, எனக்கு வந்து தற்கொலை நீங்கள் பண்ணிங்கன்னா நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு எனக்கு தோணுது, நான் நேற்றே தற்கொலை பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுது, அது ஒன்று தோணுச்சுன்னா நீ நேற்றே பண்ணியிருப்பியே, நீ தான் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை அங்கங்கே டச் பண்ணுறான். அந்த பெண் வந்து அழுதுட்டு, இல்லை எனக்கு விடுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுது. நீ போனால் இந்த விஷயத்த உங்கள் அம்மா கிட்டே நான் சொல்லிடுவேன், நீ நீ வந்து அம்மா நம்பரத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த பெண் வந்து தன்னுடைய ஆசைக்கு வந்து இணங்காது அப்படிங்கிறத தெரிஞ்ச பிறகு க உன்னுடைய அம்மாவுடைய நம்பரத்தா, நான் அம்மா கிட்டே நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கிட்ட நம்பர் கேட்குறான். அப்போ அந்த பெண் வந்து அழுகுது, இல்லை வேண்டாண்ணா ப்ளீஸ், நான் வேண்டாண்ணா, விட்டுருங்கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து அழ ஆரம்பிக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு என் கூட நீ அந்த மாதிரி இருந்தேன்னா உன் கண்ணு முன்னாடியே நான் வந்து இந்த வீடியோவை அழிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு ரொம்ப வந்து வற்புறுத்துறான். அப்படி இருந்து அந்த பெண் வந்து அவனுடைய ஆசைக்கு இணங்காமல் அழ ஆரம்பிக்கிறான். அப்போது அந்த பெண் வந்து அவருடைய ஆசைக்கு இணங்க முடியாது அப்படின்னு சொன்னதுமே, சரி ஒன்றும் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் உன்னை டச் மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து அங்கங்கே தொட போகிறான். அப்போ அந்த பெண் வந்து கையை தட்டிட்டு, அண்ணா விடுங்கண்ணா, அப்படிலாம் பண்ணாதீங்கண்ணா, விடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த அவனுடைய ஆசைக்கு எதுக்குமே அந்த பெண் வந்து இணங்கவே இல்லை. கடைசியில் அந்த காரை விட்டு இறங்கி வந்துடுது. இதை நம்ம சும்மா விடக்கூடாது, இவன் கண்டிப்பாக இந்த வீடியோவையும் ஏதாவது வந்து இப்போ பண்ணிடுவான் அப்படின்னு அந்த பெண் வந்து முந்திக்கிட்டு அந்த ஆடியோ ரெக்கார்டை கொண்டு போயிட்டு தன்னோட வீட்டில் போய் வந்து நடந்த சம்பவத்தை சொல்லி கதறி அழுகுறாங்க. இதை கேட்டு அவருடைய குடும்பத்தாரான அதிர்ச்சியாகி அந்த இளைஞரை போட்டு அடிச்சிருக்காங்க. அந்த அதுக்கப்புறம் அந்த இளைஞர் வந்து வலி தாங்க முடியாமல் காயங்களோட வந்து சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு போயிருக்காரு. அங்கே மருத்துவமனைக்கு போகும்போது தான் மருத்துவர்கள் எப்படி இந்த உங்களுக்கு காயம் வந்துச்சு, இது நீங்கள் கீழே விழுந்த மாதிரி இல்லையே, யாரோ உங்களை அடித்த மாதிரி இருக்க, என்ன ஏது விசாரிக்கும் போது தான் அவர் வந்து என்னை வந்து இந்த மாதிரி தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து விசாரணை போது தான் எதுக்காக தாக்கப்பட்டார் அப்படிங்கிற விஷயம் விசாரிக்கும் போது தான் இந்த மாதிரி அந்த பெண்ணை வந்து வீடியோ எடுத்து மிரட்டி தன்னுடைய ஆசைக்கு இணங்குறதுக்காக அவர் வற்புறுத்தினார். இது வந்து அவர் குடும்பத்தாருக்கு தெரிந்து தான் அவங்க வந்து இப்படி அடிச்சு போட்டிருக்காங்க அப்படிங்கிற விவரம் வந்து போலீஸாருக்கு தெரிய வந்திருக்கு. இதை அடுத்து இப்போ பழனி அனைத்து மகளிர் போலீசார் வந்து போலீசாருடன் அந்த குடும்பத்தார் வந்து குழந்தைகள் நல அலுவலகம் அதிகாரிகள் வந்து பழனி அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலிருந்து புகார் அளிச்சிருக்காங்க. இதைத் தொடர்ந்து அந்த இளைஞரை வந்து தற்போது போக்சோ வழக்கு மற்றும் பிற வழக்குகளை வந்து போலீசார் அவரை கைது செய்து தீவிரமான விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவம் தற்போது பழனியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.